Hi friends, welcome back to the Sino stories. இன்னைக்கான சம்பவம் நமக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டத்துல இருந்து தாங்க வந்திருக்கு. அப்படி இந்த நிகழ்வுல என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காட்டேரி அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு குடும்பத்தையே ரொம்பவே கஷ்டப்படுத்தி இருக்கு. அதுக்கப்புறமா அந்த குடும்பம் அதுல இருந்து எப்படி மீண்டு வந்தாங்க, இந்த காட்டேரி அப்படின்றது என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி ஹாரரான ஒரு த்ரில்லிங்கான stories, real life ghost stories கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல்ல சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதிகமா பேச வேண்டாம், வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. இந்த சம்பவம் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தஞ்சாவூர் மாவட்டத்துல தாங்க நடந்திருக்கு. இது எப்போ நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் காலகட்டத்துல நடந்த ஒரு திகிலான அமானுஷ சம்பவம் அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த சம்பவத்தை சக்தி அப்படின்றவங்க தான் சென்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இது அவங்களோட தாத்தா பாட்டி காலகட்டத்துல நடந்த ஒரு திகில் சம்பவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி வாங்க, அது என்ன சம்பவம் அப்படின்றத இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம இன்னைக்கான ஸ்டோரியை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சின்னதா ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி ஒண்ணு பார்த்துட்டு போயிடலாம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச வரைக்கும் காட்டேரி அப்படின்றது ஒரு அமானுஷம், ஒரு பேய் அந்த மாதிரியான கேட்டகரியில தான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா காட்டேரி அப்படின்றது ஒரு தெய்வம். அந்த தெய்வத்தை வந்து கோபப்படுத்துனாங்க அப்படின்னா மட்டும்தான் அது மத்தவங்களை பழி வாங்கும். மத்தபடி அந்த அம்மன் கிட்ட நம்ம என்ன கேட்கிறோமோ அது அப்படியே நமக்கு கண்டிப்பா செஞ்சு தருவாங்க அப்படின்றது பழங்காலத்துல இருந்து நம்பப்படுது. இப்போ ஒருத்தவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னா அந்த அம்மன்ட்ட வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தை வந்து அவங்களுக்கு வரமா கிடைப்பாங்களாம். அதுக்கு இவங்க வந்து சின்னதா ஒரு வேண்டுதலை வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த வேண்டுதலையை நிறைவேற்றாம போறாங்க பாத்தீங்களா, அந்த டைம்ல தான் அந்த அம்மன் வந்து அவங்களை வந்து பழிவாங்க நினைக்குவாங்களாம். இதுதான் அந்த காட்டேரி அம்மனோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் காலகட்டத்துல சக்தியோட தாத்தா பாட்டிக்கு ரெண்டு பசங்க இருந்திருக்காங்க. சக்தியோட அப்பா, சக்தியோட பெரியப்பா, இவங்க ரெண்டு பேர் தாங்க. இவங்களுக்கு நிறையவே வசதியான தோட்டம், துறப்பு, அப்புறம் வீடுங்க இதெல்லாமே நிறைய இருந்திருக்கு. அது கூடவே புதுசா அப்போதான் பக்கத்து ஊர்லயே ஒரு நிலம் வந்து வ- விலைக்கு வருது. அதை வந்து அவங்க தாத்தா பாட்டி வாங்கி வச்சா நம்ம பசங்களுக்கு ஆகுமே அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு மாந்தோப்புங்க, பெரிய மாந்தோப்பு. அந்த தோப்பு விலைக்கு வரவும் சரி அப்படின்னு அதை போய் பேசி முடிச்சுட்டு அதை வாங்கிக்கிறாங்க. அதுலயுமே இவங்களுக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கு. அந்த மாந்தோப்பு வந்து ரொம்ப பெரிய மாந்தோப்பு, அதை ஏன் நம்ம கிட்ட குடுக்குறாங்க அப்படின்ற காரணத்தை தெரிஞ்சுக்கணும்னு இவங்க தாத்தா பாட்டியும் ஆசைப்படுறாங்க. அப்படி கேட்கும்போது இல்ல, அவங்களோட வீட்டுல உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி மருத்துவ செலவுக்காக தான் அந்த தோப்பை விக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி வித்திருக்காங்க.
சரின்ட்டு அவங்களும் அந்த தோப்புல போயிட்டு தாத்தா பாட்டி மட்டும் அந்த தோப்பு வீட்டுல வாழ ஆரம்பிக்கிறாங்க. சக்தியோட அப்பாவும் பெரியப்பாவும் இவங்க நினைச்ச டைம்ல எல்லாம் பக்கத்து ஊர் தானே, அதனால இவங்க போயிட்டு அவங்க அப்பா அம்மாவோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே அங்க எல்லாருமே ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் வீட்டுக்கு வர்றது வழக்கமா வச்சிருக்காங்க. அதே போலதான் ஒரு வாரம் இவங்க அந்த தாத்தா பாட்டியோட தோப்பு வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி சக்தியோட குடும்பம், சக்தியோட பெரியப்பா குடும்பம் இவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணி தான் அந்த வீட்டுக்கு போறாங்க. அங்க போனதும் இவங்க அந்த தோப்பெல்லாம் அப்போதான் சக்தியோட பெரியம்மா, சக்தியோட அம்மா எல்லாருமே போய் ஃபுல்லா சுத்தி பாக்குறாங்க. மாமரங்கள் நிறைய இருக்கு, ஆனா ஒரு மாம்பழம் கூட கிடையாது. அதெல்லாம் தோட்டத்தெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டு அப்படியே அன்னைக்கு இவங்க ஈவினிங் டைம்ல நான்வெஜ் எடுத்து சமைச்சு அன்னைக்கு நைட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு எப்பவும் வீடு வந்துருவாங்க. ஆனா அன்னைக்கு அங்கேயே தான் படுத்திருக்காங்க. அப்படி படுத்துட்டு இருக்கும் போதுதான் இவங்களுக்கு இவங்களோட குடும்பத்துக்கே பயங்கரமான ஒரு சம்பவம் நடக்குது. அன்னைக்கு நைட்டு தான் சக்தியோட அம்மா கனவுல கூட கற்பனை பண்ணி பார்க்க முடியாத சம்பவத்தை பாக்குறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு அமாவாசையா இருக்கிறதுனாலதான் நான்வெஜ் வேற சாப்பிட்டுட்டு போறோம், அதனால இன்னைக்கு இங்கே படுத்துருங்க, காலையில எந்திரிச்சு போங்க, நான்வெஜ் சாப்பிட்டுட்டு போக வேண்டாம் அப்படின்னு அவங்க தாத்தா பாட்டி சொல்லியிருக்காங்க. அதனாலதான் அங்கேயே படுத்திருக்காங்க. அப்படியே அன்னைக்கு அந்த தோப்பு வீட்டுக்குள்ளே எல்லாருமே படுத்திருக்காங்க. மணி பாத்தீங்கன்னா நடுராத்திரி ஒரு பன்னெண்டரை ஒரு மணி இருக்கும். அந்த டைம்க்கு சக்தியோட அம்மா என்ன பண்றாங்கன்னா, ரெஸ்ட் ரூம் போலாம் அப்படின்னு மெதுவா எந்திரிச்சு வெளியே வர்றாங்க. அந்த தோப்பு வீட்டுல ரெஸ்ட் ரூம் வந்து வெளியே தாங்க இருக்கு. இந்த வீட்டுல இருந்து ஒரு பத்து பதினஞ்சு அடி தள்ளி போனா அந்த பாத்ரூம் இருக்கு. அங்க போயிட்டு ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு வரலான்னு டார்ச் லைட் எடுத்துட்டு போறாங்க. அப்படி போனவங்க ரெஸ்ட் ரூம்ல யூஸ் பண்ணிட்டு மெதுவா அந்த ரெஸ்ட் ரூம்ல இருந்து வெளியே வராங்க. அப்படி வந்தவங்க ஒரு வித்தியாசமான சவுண்ட பாக்குறாங்க. அது என்ன சவுண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபுல்லா மாந்தோப்பு தானே, அந்த மாந்தோப்புல ஒரே ஒரு மாமரம் மட்டும் நல்லா அடர்ந்த மாமரம், நல்லா ஹைட்டான மாமரம், மத்த மரத்தை விட அது ரொம்பவே ஹைட்டு. அந்த மரம் மட்டும் தனியா அப்படியே சல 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 சலன்னு காத்துல ஆடுற மாதிரி சத்தம் சக்தியோட அம்மாவுக்கு கேட்டிருக்கு. அவங்க என்ன பண்றாங்கன்னா, என்னடா இந்த ஒரு மரம் மட்டும் ஏதோ சத்தம் போடுற மாதிரி இருக்கு, ஆடுற மாதிரி இருக்கு, அப்படின்னு நல்லா காத்தடிச்சிச்சு அப்படின்னா எல்லா மரமும் தானே ஆடணும், ஆனா இந்த ஒரு மரம் மட்டும் எப்படி ஆடுது அப்படின்னு இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அப்படியே மெதுவா பயத்தை உள்ளுக்குள்ளேயே வச்சுட்டு நெஞ்செல்லாம் படபடன்னு துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் வெளி காட்டிக்காம டார்ச் லைட் அடிச்சு அப்படியே ஃபுல்லா கீழ இருந்து மேல வரைக்கும் அந்த மரத்தை பாக்குறாங்க. அப்படி பார்த்தவங்க மிரண்டே போயிட்டாங்கங்க. அந்த மரமும் இவங்க நிக்கிற இடத்துல இருந்து ஒரு நூறு மீட்டருக்கு மேல அந்தாண்டு தாங்க இருக்கும். ஆனா டார்ச் அடிச்சு கீழ இருந்து மேல பார்த்தாங்க இல்லையா, அதுல ரெண்டு கிளையா பிரியிற இடத்துல ஒரு கருப்பான உருவம், செவந்த கண்ணோட அப்படியே நாக்கெல்லாம் வெளியே தள்ளின மாதிரி ஒரு கருப்பான உருவம் மட்டும் நல்லா தெரியுதுங்க. கண்ணு செகப்பா இருக்கு, அந்த நாக்கெல்லாம் நல்லா செவந்து போயிருக்கு.
அதை பார்த்தவங்க மிரண்டடிச்சு அப்படியே அந்த இடத்துலயே அந்த ரெஸ்ட் ரூம்ல இருந்து வெளியே வந்தாங்க இல்லையா, அவங்க நின்னு பாக்குற இடத்துலயே டார்ச் லைட் போட்டுட்டு பயத்துல ஆணு கத்திக்கிட்டே அந்த வீட்டுக்குள்ள ஓடிடுறாங்க. தோப்பு வீட்டுக்குள்ள ஓடி போயிட்டு மெயின் டோரை நல்லா லாக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உள்ள போயிட்டு அப்படியே இவங்களுக்கு மூச்சு பயங்கரமா வாங்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த உருவத்தை பார்த்த பயம், பதட்டம், கை கால்லாம் நடுங்கவே ஆரம்பிச்சிச்சு. அப்படியே இவங்களும் ம- மனசை எவ்வளவோ தேத்தி பாக்குறாங்க, சமாதானம் பண்ணி பாக்குறாங்க. ஆனா அங்க பார்த்த அந்த உருவத்தை இவங்களால மறக்கவே முடியல. அப்படியே கை காலெல்லாம் நடுக்கத்தோட அப்படியே கொஞ்சம் பதட்டத்தோடயே அங்க இருந்த எல்லாரையுமே, அவங்க உங்க ரூம்ல படுத்துட்டு இருந்தாங்க இல்லையா, எல்லாரையுமே கதவை தட்டி தட்டி எழுப்பி விட்டுட்டு அவங்க அம்மா ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மாமரத்துல நான் ஒரு பேய பார்த்தேன் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. இந்த டைம்ல பேய பாத்தியா, நான் இங்கே தான், அந்த தாத்தா பாட்டி வந்து சக்தியோட தாத்தா பாட்டி சொல்றாங்க, நாங்க இங்கே தானே தனியா தானே இருக்கோம், இத்தனை நாளா நாங்க எந்த பேயுமே பாக்கலையே, நீ ஏதாவது கனவு கண்டிருப்ப, அதெல்லாம் எதுவுமே கிடையாது, நாங்க இங்கே தானே இப்ப ரெண்டு மூணு வாரமா இங்கே தானே தனியாவே தானே இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க சக்தியோட அம்மாவை சமாதானமே ஆகலைங்க. அவங்க அப்படியே நடுக்கத்தோடய பேசுறாங்க. இல்ல மாமா, நான் கண்டிப்பா அந்த ஒரு பேயை தான் பார்த்தேன், கண்ணெல்லாம் செவந்து போய் அந்த பெரிய மாமரத்துலதான் இருக்கு இருக்கு அப்படின்னு அவங்க சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு வழியா சக்தியோட அம்மாவுக்கு தண்ணி எல்லாம் குடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒண்ணும் இல்லம்மா, நீ பயப்படாத, இங்க எதுவுமே கிடையாது அப்படின்னு அவங்கள சமாதானம் பண்ணி அன்னைக்கு நைட்டு படுக்க வச்சிடறாங்க. இருந்தாலும் அந்த உருவத்தை பார்த்த சக்தியோட அம்மாவுக்கு தூக்கமே வரலங்க. எப்போடா விடியும், எப்போடா இந்த இடத்தை விட்டு நம்ம போகுவோம் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படியே அடுத்த நாள் காலையில விடிஞ்சிருச்சு. ஒரு ஆறரை ஏழு மணி ஆயிடுச்சு. நல்லாவே சூரிய வெளிச்சம் அடிக்க ஆரம்பிச்ச பின்னாடி அப்பவும் சக்தியோட அம்மா என்ன பண்றாங்கன்னா, இவங்க யாருக்கிட்டயுமே சொல்லாம நேரா அந்த தோப்புக்குள்ள போறாங்க. அந்த பெரிய அந்த மாமரத்தை பாக்கிறதுக்கு போறாங்க. அங்க போய் பார்க்கும்போது இவங்களுக்கு எந்த ஒரு அமானுஷமும் அங்க தெரியவே இல்லைங்க. ஆனா நைட்டு பார்த்த அந்த உருவம் நின்னுச்சு இல்லையா, அந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கு அப்பவுமே ஒரு பயமாவே இருந்திருக்கு. அதுக்கப்புறமா மெதுவா அப்படியே வீட்டுக்குள்ள வராங்க. வந்துட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடலாம் இல்லைங்க, நாங்க கிளம்புறோம் நாங்க கிளம்புறோம் இங்க இருந்து போனா போதுண்டா சாமி அப்படின்னு அவங்க அப்படியே அந்த இடத்த விட்டு போறாங்க அவங்களோட ஊருக்கு. அதுக்கப்புறமா தான் சக்தியோட அம்மா சொன்னதுல ஏதோ ஒரு உண்மை இருக்கு அப்படின்றது அவங்க தாத்தா பாட்டிக்கும் தெரிய வருது. என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க எல்லாருமே அன்னைக்கு அந்த சக்தியோட அம்மா அப்பா பண்ணுன அந்த ஒரு டார்ச்சர்லயே அவங்க பெரியப்பாவோட குடும்பமும் கிளம்பி வந்துடுறாங்க. கிளம்பி வந்த பிறகுதான் அவங்களோட தாத்தா பாட்டி மட்டும்தான் அந்த வீட்டுல இருக்கிறாங்க. இவங்களோட பாட்டியும் சக்தியோட அம்மா மாதிரி யதார்த்தமா ரெஸ்ட் ரூம் போலாம் அப்படின்னு வெளியே எந்திரிச்சு வர்றாங்க. அப்படி எந்திரிச்சு வரும்போது இவங்க வீட்டுல தோப்பு தானே, அதனால நிறைய ஆடுங்க, இந்த கோழிங்க இதெல்லாம் வளர்க்குறாங்க. அப்போ அந்த கோழி வளர்த்துட்டு இருந்த அந்த கூடாரம் மாதிரி ஒண்ணு வச்சிருக்காங்க. அதுக்குள்ள இருந்து கோழிங்கெல்லாம் பயங்கரமா அப்படியே எதையோ பார்த்து பயந்து கத்துற மாதிரி அந்த கொக்கரிச்சிட்டே இருந்திருக்கு. அந்த சேவலுங்க கோழிங்க எல்லாமே அப்படியே அந்தாண்டி இந்தாண்டி பறக்கிற மாதிரி அந்த கூண்டுக்குள்ளேயே பார்த்திருக்காங்க.
அப்படி பார்த்ததுமே இவங்க பாட்டிக்கு வந்து என்னடா கோழிங்க இப்படி பண்ணுதே அப்படின்னு பார்க்கும்போது அதே போல அந்த ஆடுங்களும் பயங்கரமா கத்திக்கிட்டு அந்தாண்டி இந்தாண்டி ஒன்னோட ஒண்ணு சண்டை போடுற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த வேலியை விட்டு தாண்டி வரலாம் அப்படின்ற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கு. என்னடா இன்னைக்கு வித்தியாசமா ஏதோ கத்திட்டே கிடக்குதே அப்படின்னு இவங்களும் அதே போல ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து உள்ள போயிட்டு டார்ச் லைட் எடுத்துக்கிட்டு அப்படியே அந்த கோழி கூடார பக்கமும் அந்த ஆட்டுப்பட்டி பக்கமும் வராங்க. வந்து பார்த்தவங்க அப்படியே மிரண்டு போயிட்டாங்கங்க. இந்த ரெஸ்ட் ரூம்ல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான் அந்த ஆட்டுப்பட்டியும் அந்த கோழி கூடாரமும் இருக்கு. இவங்க வரும்போதே அப்படியே டார்ச் அடிச்சு பார்த்துட்டே தான் வந்திருக்காங்க. அப்போ அந்த கோழி கூடாரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல நல்ல ஒரு ஏழு எட்டு அடிக்கு பயங்கரமா உயரமா கண்ணெல்லாம் செவந்தபடி அப்படியே நாக்கெல்லாம் வெளியே தொங்குனபடி ஒரு கருப்பான உருவம் அங்க நின்னுட்டு இருக்கிறத இவங்களும் அந்த டார்ச் லைட் வெளிச்சத்துல பாக்குறாங்க. பார்த்தவங்களுக்கு உயிரே இல்லைங்க. அப்படி நடுநடுங்கி போயிட்டாங்க. என்னடா இப்படி இருக்கே, இது என்னவா இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. அதுக்கப்புறமா அப்படியே இவங்களும் ஒரு தைரியத்தை வர வச்சுட்டு மெதுவா அந்த கூடாரம் பக்கம் நெருங்கி போறாங்க. அப்படி போகும்போது அப்படியே சல்லுன்னு அந்த உருவமானது அப்படியே காத்துல பறந்த மாதிரி அப்படியே டக்குன்னு அந்த ஒரு பெரிய மாமரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துக்கிட்ட போயிட்டு அப்படியே மறைஞ்சிருச்சு. இத பார்த்து அவங்க பாட்டிக்கு அப்படியே கொலையெல்லாம் நடுங்கி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த பாட்டியும் அப்படியே ஒரு பயத்தோட ஒரு பதட்டத்தோடய அப்படியே அந்த ஆட்டுப்பட்டி பக்கம் ஃபர்ஸ்ட் போய் பாக்குறாங்க. அங்க அந்த ஆடுங்களும் ஒன்னோட ஒண்ணு அந்தாண்டி இந்தாண்டி அப்படியே ஓடிட்டு இருந்ததெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சமாதானம் ஆன மாதிரி ஒரே இடத்துல நிக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அந்த கோழிங்களும் அந்த சத்தத்தெல்லாம் நிறுத்திட்டு அப்படியே மெதுவா சாந்தமாகுதுங்க. அதுக்கப்புறம் அந்த பட்டியில இருந்து போயிட்டு அந்த கோழி கூடாரம் பக்கமும் பாக்குறாங்க. அப்படி பார்த்து அவங்க பாட்டி அப்படியே நடுநடுங்கி அங்கேயே நின்னுட்டாங்க. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த கருப்பான அந்த உருவம் என்ன பண்ணிருக்குன்னா, அப்படியே ரெண்டு கோழிங்களை அப்படியே தலையெல்லாம் கடிச்சு அதே இடத்துல துப்பிட்டு அந்த ரத்தத்தை மட்டும் குடிச்சிருக்கும் போல ஒரு சொட்டு ரத்தம் கூட கீழே விழுகவே இல்லைங்க. ஆனா அந்த தலை மட்டும் கீழே கிடக்கு. அதுக்கப்புறமா சரி இந்த தலைங்க எங்க கிடக்கே, மீதி உடல் எங்க கிடக்குன்னு அப்படியே தேடி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த இது அந்த உடல் எங்கேயுமே கிடைக்கல. அதுக்கப்புறமா இவங்க அப்படியே கத்தி அவங்க தாத்தாவை வர சொல்றாங்க, சக்தியோட தாத்தாவை. அப்படியே அவங்க தாத்தாவும் வந்து பாக்குறாரு. அவரும் அப்படியே மிரண்டு போய் நிக்கிறாரு. என்னம்மா இங்க நடந்துச்சு, என்ன இப்படி கடிச்சு துப்பி வச்சிருக்கு அப்படின்னு இவங்களுக்கு ஒண்ணும் புரியவே இல்லைங்க. அதுக்கப்புறமா எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம் வாங்க அப்படின்னு அவங்க பாட்டியும் அவங்க தாத்தா ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போறாங்க. அன்னைக்கு சக்தியோட அம்மா பார்த்த அதே உருவத்தை இன்னைக்கு சக்தியோட பாட்டியும் பார்த்துட்டு அப்படியே இவங்களுக்கும் நடுக்கமே நிக்கலைங்க. வீட்டுக்குள்ள போயிட்டு அப்படியே மெதுவா தண்ணி எல்லாம் மொண்டு குடிச்சிட்டு வந்து வெளியே அந்த ஹால் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல சேர்ல அப்படியே ரிலாக்ஸா உட்காரலான்னு உட்கார்ந்தாலும் இவங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் அந்த கனவு மாதிரி அப்படியே நடந்த விஷயம் அப்படியே கண்ணுக்குள்ளேயே நின்னுட்டே இருக்கு. அந்த விஷயம் இவங்களுக்கு மறையவே இல்லை.
அதுக்கப்புறமா ஒரு வழியா இவங்களை இவங்களே சமாதானம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு படுக்கிறாங்க. அப்படி படுத்ததும் காலையில எந்திரிச்சு பேசிக்கலாம் அப்படின்னு அவங்க தாத்தாவும் அமைதியா படுத்து தூங்குறாரு. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் அவங்க தாத்தா வந்துட்டு ஃபர்ஸ்ட் வெளியா அந்த கோழி கூடாரத்து பக்கம் போறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது இன்னும் ஒரு பேரதிர்ச்சி. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, முன்னாடி நாள் அந்த கோழி ரெண்டு கோழி இறந்து போன அந்த தலை இருந்துச்சு பாத்தீங்களா, அதுவுமே அங்க இல்லவே இல்லை. ஃபுல்லா சுத்தி சுத்தி பாக்குறாங்க, ஒரு சொட்டு ரத்தம் கூட கிடையாதுங்க. இவங்க நைட்டு பார்த்தது கனவா உண்மையா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அங்க ஒரு சொட்டு ரத்தம் கூட கிடையாது. அதுக்கப்புறமா இவங்க பாட்டியை கூப்பிட்டு இப்படிதான் அங்க எதுவுமே இல்ல, நம்ம கனவை இது கண்டிருப்போமா அப்படின்னு கேக்குறாரு. அப்போ அவங்க பாட்டி மெதுவா எந்திரிச்சு போய் அந்த பெரிய மாமரத்து பக்கம் போய் பாக்குறாங்க. அப்படி போய் பார்க்கும்போதுதான் அவங்க ரெண்டு பேருமே அப்படியே நட்டு நடுங்கி போற மாதிரி ஒரு சம்பவம். அந்த இடத்துல தாங்க அந்த உடம்பும் கிடக்கு, அந்த தலையும் கிடக்கு. ஆனா ஒரு சொட்டு ரத்தம் கூட கிடையாது. அப்படியே உடம்பெல்லாம் விரைச்சு போன மாதிரி அந்த ரெண்டு கோழிகளும் அங்க கிடக்கு. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த நம்ம பசங்க கிட்ட அவங்க குடும்பத்துல சொன்னோம் அப்படின்னா இன்னுமே பயந்து போயிருவாங்க அப்படின்னு இந்த நிகழ்வை அப்படியே விட்டுறாங்க. ஒரு நாயோ அல்லது ஒரு கீரியோ எதை ஒண்ணு கடிச்சிருந்தா கூட அந்த ரத்தம் எல்லாம் அங்கதான் இருக்கும். அந்த உடம்பு இழுத்துட்டு போன அடையாளம் கூட இருந்திருக்கும். ஆனா அந்த மாதிரி ஒரு சொட்டு ரத்தம் கூட கிடையாது. நாய் கடிச்சிருந்தா கூட அந்த உடம்பெல்லாம் ரொம்ப செதைச்சு சாப்பிட்டுருக்கும், எலும்புங்க மட்டும்தான் மிஞ்சிருக்கும். ஆனா இங்க வந்து ரத்தம் மட்டும்தான் காணாம போயிருக்கு. அந்த கோழி அந்த இறைச்சி எல்லாமே அப்படியே தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த அவங்க தாத்தா பாட்டி யாருக்கிட்டுமே சொல்லலைங்க, அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அப்படியே அந்த விஷயத்த மறைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் எந்த ஒரு சம்பவம் நடக்கல, நார்மலா தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அஞ்சாவது நாள் இவங்களை மிரட்டும் வகையில ஒரு சம்பவம் நடக்குது. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவங்க தாத்தா பாட்டி அன்னைக்கும் எப்பவும் போல சாப்பிட்டு படுத்திருக்காங்க. அவங்க சக்தியோட அப்பா அம்மா எல்லாம் வந்துட்டு கிளம்பிட்டாங்க அவங்களோட வீட்டுக்கே. அன்னைக்கு நைட்டு ஒரு ரெண்டு மணி இருக்கும். அந்த நேரத்துக்கு இவங்களோட வீட்டு பக்கமா அப்படியே பயங்கரமா திம்மு திம்மு நடந்து வந்தா எப்படி அதரும், தரையெல்லாம் அதர்றது, இந்த காலடி சத்தம் எல்லாம் கேட்கும் இல்லையா, அதே மாதிரி இவங்க வீட்டை சுத்தி கேட்டிருக்கு. இந்த சத்தத்தை இவங்க தாத்தா தான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்டிருக்காரு. நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல ரெண்டு பேரும் இருக்கும் போதும் அவங்க தாத்தாவுக்கு மட்டும் டக்குன்னு அந்த முழிப்பு வந்துருச்சுங்க. அந்த வீட்டை சுத்தி அப்படியே பயங்கரமா நட போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த நட போட்டுட்டு இருந்த உருவத்தை தாத்தா வந்து மெதுவா அவங்க வீட்டுக்குள்ள இருந்த ஜன்னல் வழியா பாத்திருக்காரு. அதுக்கப்புறம் அந்த உருவம் எங்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா நேரா இன்னைக்கு ஆட்டுப்பட்டி பக்கம் போகுது. அந்த உருவம் என்ன பண்ணுதுன்னு அந்த ஜன்னல் வழியாவே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்த அவங்க தாத்தா அப்படியே ஆடி போயிட்டாருங்க. ஆன்னு கத்த ஆரம்பிச்சுட்டாரு. அப்படியே அந்த உருவம் ஒரு அஞ்சு ஆறு அடிக்கு மேல இருக்கும். பயங்கரமான செவந்த கண்ணோட அப்படியே நெருங்கி போய் அந்த ஆட்டுல ஒரு சின்ன குட்டி மாதிரி ஒண்ணு எடுத்து அப்படியே நர நர நரன்னு கடிச்சு தலையை மட்டும் துண்டாக்கி கீழே போட்டிருக்கு. போட்டதும் அப்படியே ரத்தத்தை குடிக்கிற மாதிரி அவங்க தாத்தா பார்த்துட்டு தான் ஆன்னு கத்திருக்காரு. இவர் கத்துன சத்தத்தை கேட்டுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே சடனா திரும்பி பார்த்த மாதிரி அந்த வீட்டை பார்த்துட்டு சர்ருன்னு அப்படியே அந்த மாந்தோப்புக்குள்ள போற மாதிரி இவங்க தாத்தா பார்த்துட்டாருங்க. கண் கூட தத்ரூபமா நல்லா பார்த்துட்டாரு. பார்த்த மனுஷனுக்கு கை காலெல்லாம் அப்படியே அந்த சந்தோஷத்துலயும் கை கால் வராது, பயத்துலயும் கை கால் வராதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கை கால் வராத இவருக்கு என்ன பண்றது, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க கூட முடியலங்க. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான காட்சியை பார்த்துட்டாரு. இவரோட வாழ்க்கையில இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சம்பவத்தையோ அல்லது அந்த மாதிரியான ஒரு உருவத்தையோ பார்த்ததே கிடையாது. அதனால இவர் ரொம்பவே பயத்துல வீட்டுக்குள்ளே இருந்திருக்காரு, கதவை திறக்கவே இல்லை. அதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழிச்சு அந்த ஆட்டோட சத்தம், இந்த கோழியோட சத்தம் எல்லாம் அப்படியே முன்னாடி நாள் மாதிரி கத்திட்டே கிடந்ததெல்லாம் அப்படியே சமாதானம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இவங்க தாத்தா மெதுவா கதவை திறந்து வெளியே போய் பாக்குறாரு. அப்படி போய் பார்க்கும்போது அப்படியே ஒரு ஆட்டுக்குட்டி கடிச்சிச்சு பாத்தீங்களா, அந்த இடத்துல அந்த ஆட்டுக்குட்டியோட தலை மட்டும்தாங்க இருக்கு. அதுலயும் ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லை. ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லாததை பார்த்து அவங்க தாத்தா அப்படியே நடுங்கி போயிட்டாருங்க. என்னடா இப்படி நடக்குது, கண்டிப்பா இது ஒரு பேயா தான் இருக்குமா அப்படின்னு அவருக்கே சந்தேகம் வர ஆரம்பிச்சிச்சு. அடுத்து அடுத்து பலியாயிட்டே இருக்கே அப்படின்னு இவங்க தாத்தா அடுத்த நாள் காலையில நம்ம இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு நினைச்சவரு அப்படியே அமைதியா போய் அன்னைக்கு படுத்துறாரு. அவங்க பாட்டிக்கிட்ட இந்த விஷயம் எதுவுமே சொல்லல. அடுத்த நாள் காலையில பாட்டிக்கிட்ட சொல்லாமலே தாத்தா மட்டும் கிளம்பி பக்கத்து ஊர்ல, இவங்க சக்தியோட ஊருக்கு பாத்தீங்களா, அந்த ஊர்ல இல்லைங்க, இப்போ தோட்டத்து வீட்டுல இருந்து கொஞ்சம் தூரத்துல ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ஒரு மலையாள மாந்திரிகர் ஒருத்தர் இருக்காரு. அவரை போயிட்டு பார்த்துட்டு இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட்டு வரணும், இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு இன்னைக்கே கட்டி ஆகணும் அப்படின்னு நினைச்சு போறாரு. போனதுக்கு அப்புறம் அந்த மாந்திரிகர் ஒரு விஷயத்த சொல்றாங்க. இங்க நடந்த விஷயத்தெல்லாம் சக்தியோட தாத்தா அந்த மாந்திரிகர்கிட்ட சொன்ன பின்னாடி அவர் என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பா நான் அந்த தோப்பு வீட்டை வந்து பார்க்கணும், பார்த்த பிறகுதான் நான் எதுவுமே சொல்ல முடியும், வாங்க அப்படின்னு கையோட சேர்த்து கூட்டிட்டு வராங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு அந்த மலையாள மாந்திரிகர் அந்த எங்க என்னென்ன நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் கரெக்டா அந்த இடத்தெல்லாம் காட்டின பிறகு அந்த பெரிய மாமரம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த மாமரத்து பக்கம் போய் நின்னுட்டு அப்படியே அவர் மாந்திரிகர் போய் நின்னதுமே இவருக்கு உடம்பெல்லாம் அப்படியே சிலுக்கிற மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்பவே அவருக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா அதே இடத்துல சம்மணம் போட்டு உக்காந்து சின்னதா ஒரு தியானம் மாதிரி பண்ணி பாக்குறாரு. பண்ணன பிறகு நீங்க இங்க நிக்காதீங்க, வாங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு வீட்டுக்குள்ள வந்துட்டு அங்க நடந்த விஷயத்த சொல்றாரு. என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பெரிய மாமரத்துல ஒரு காட்டேரி இருக்கு.
ரத்த காட்டேரி ஒண்ணு இருக்கு, அதுக்கு பலி கொடுக்கறதுக்கு நீங்க தவறுனதுனாலதான் அது ஒரு ஒரு பலியா எடுத்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்த அந்த மலையாள மாந்திரிகர் சொல்றாரு. என்ன சாமி சொல்றீங்க, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, இந்த தோப்பை வாங்கியே நாங்க இப்ப ஒரு ரெண்டு மூணு மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ள இவ்வளவு நடந்திருக்கு, ஆனா இதை பத்தி எங்களுக்கு எதுவுமே தெரியாதே அப்படின்னு கேட்கும்போது, இது வந்து உங்களுக்கு முன்னாடி உள்ளவங்க அதுக்கு முன்னாடி உள்ளவங்க யாரோ ஒருத்தர் இந்த தோப்புல ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த காட்டேரியை இங்க வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வழிபாட்டை அவங்க நிறுத்திட்டு உங்ககிட்ட வித்துட்டாங்க. இந்த விஷயம் தெரியாம நீங்களும் வாங்கிட்டீங்க. இப்போ அது உக்கிரமாகி நமக்கு இந்த பலியை அவங்களா தரமாட்டாங்க, நாம தான் எடுத்துக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் அது வந்து ஒரு ஒரு பலியா எடுத்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்த அந்த மான் மலையாள மாந்திரிகர் சொல்றாரு. சொன்ன பிறகு அப்படியே இவங்க ரெண்டு பேருமே அப்படியே ஸ்டன்னாய் நின்றுட்டாங்கங்க. என்ன நடக்குதுன்னு இவங்களுக்கு புரியாம தானே இருந்துச்சு. இப்போ அது ஒரு ரத்த காட்டேரி அப்படின்னதும் இவங்களுக்கு அப்படியே உள்ளுக்குள்ள பயமாயிடுச்சு. இந்த விஷயத்த எப்படியாவது தவிர்க்கணும், இதுக்கு நாங்க என்ன பண்றது, இந்த காட்டேரியை வந்து நம்ம வெளியேற்ற முடியாதா அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி கேட்ட பிறகு அது வந்து ரொம்ப காலமாவே இங்கே இருந்திருக்கு, அதனால நம்ம அதை வெளியேற்ற முடியவே முடியாது, மீறி நம்ம ஏதாவது செய்ய போனா நம்மள ஏதாவது உயிர் பலி வாங்கினாலும் வாங்கிரும், அதனால நீங்க இதுக்கு வந்து மாசத்துல ஒரு தடவை ஒரு பலி மாதிரி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு நல்லதை தான் செய்யும், நீங்க என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த தோப்புலயே அந்த தாத்தா பாட்டி வாழ்றதை விட்டுட்டு சக்தியோட வீடு இருக்கு பாத்தீங்களா, அந்த கிராமத்துக்கு வந்துடுறாங்க அவங்களோட வீட்டுக்கு. வந்த பிறகு அந்த காட்டேரியை என்ன பண்ணுனாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த மாமரத்துக்கு கீழே ஒரு சின்னதா கல்லு மாதிரி நட்டு அதுக்கு கருப்பு துணியெல்லாம் சுத்தி மஞ்சள் தடவி குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு இந்த கண்ணு மாதிரி அந்த இதெல்லாம் போட்டுட்டு அந்த கல்லை வந்து சாமியா வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி அங்க வழிபட ஆரம்பிச்ச தெய்வம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சக்தி அப்படின்றவங்களோட குலதெய்வத்தை தாங்க வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா காலப்போக்குல இவங்களோட தாத்தா பாட்டி இருக்கும்போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த மாமரத்துல அந்த காட்டேரி இருந்தா என்னைக்கா இருந்தாலும் நமக்கு ஆபத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டேரிக்கு படையில எல்லாம் போட்டுட்டு இருந்தாலும் நிறைய மாந்திரிகர்களை கூப்பிட்டு அந்த காட்டேரிய அந்த இடத்துல கட்டு போட்டிருக்காங்க. மந்திர கட்டுன்னு சொல்லுவாங்களே, அந்த கட்டை விட்டு வெளியே வர முடியாத அளவுக்கு அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த மாமரத்தை அப்படியே ஃபுல்லா வெட்டியை எடுத்துட்டாங்கங்க. இப்போ அந்த அம்மனை வழிபட்ட அந்த கல்லு வந்து இவங்களோட வீட்டு கேட்டு பக்கத்துல வச்சு வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம ரொம்பவே சந்தோஷமா இப்ப வரைக்கும் அவங்க குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க சக்தி அப்படின்றவங்க. இந்த கல்லு பக்கத்திலே ஒரு வேப்ப மரத்தை நட்டு அந்த வேப்ப மரம் இப்போ எங்களோட குலதெய்வத்தோட அடையாளமா நாங்க கும்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த சம்பவத்தை சக்தி அப்படின்றவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த அம்மனை வழிபட அவங்களோட குலதெய்வத்தை வழிபட ஆரம்பிச்ச பின்னாடி இவங்களோட குடும்பத்திலையும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. அது எங்க தாத்தா பாட்டி காலகட்டத்துல நடந்த அமானுஷ சம்பவமா இருந்தாலும் இப்ப வரைக்கும் எங்க குடும்பத்துல மறக்க முடியாத ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை சக்தி அப்படின்றவங்க சொல்லி முடிச்சிருக்காங்க.
இதை சொல்லி முடிச்ச சக்திக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு, இதுக்கப்புறமும் உங்களோட குடும்பத்துல எந்த ஒரு அமானுஷ்யமோ இல்ல உங்களோட சந்தோஷத்துக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது அப்படின்னு சொல்லி நாங்களும் ப்ரே பண்ணிக்கிறோம் அப்படின்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பா நம்ம வியூவர்ஸ் சார்பா சொல்லி முடிச்சுட்டு இதோட நம்மளும் இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு அமானுஷ்ய திகில் சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னா நம்மளோட சேனல்ல அதை அப்லோட் பண்ணணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் எண்ணுக்கு டைப் பண்ணியோ அல்லது வாய்ஸ் மெசேஜாவோ கூட போடலாங்க. டைப் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, டைப் பண்றதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அதை ஒரு வாய்ஸ் மெசேஜா கூட என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைக்கலாம். கண்டிப்பா ஒரு த்ரில்லிங்கான ஒரு அமானுஷ்ய சம்பவமா இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட சேனல்ல அது வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தொடர்ந்து அமானுஷ்யமான ஒரு திகிலான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டுங்களா கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஒரு சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா பாய்.